அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Dinamani மற்றும் இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுற பொறுத்து தான் நான் கூட கொஞ்சம் வீடியோஸ் வந்து வீடியோஸும் பிடிஎஃப்ஸ் எடுக்க முடியும். நான் டெய்லி டெஸ்ட்டு பேஜும் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். WhatsApp குரூப் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். நம்ம TELEGRAM குரூப்லேருந்து க்ரியேட் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து WhatsApp குரூப்பும் க்ரியேட் பண்ணி அதுலேயும் டெஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். டெய்லி டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை டெஸ்ட் ஷெடியூல் பார்க்கணுன்னா கீழே உள்ள வீடியோவில் இதில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி உள்ள நியூஸ்க்கு போகலாம் போகலாம். பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இன்று வாக்குப்பதிவு. கண்டிப்பாக நல்ல வாக்கு கண் எல்லோரும் வாக்களிங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான நியூஸு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நடைபெற தேர்தலில் வந்து முப்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகளில் பெண்கள் மட்டுமே வாக்களிக்கிற ஒரு இது செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கூட வச்சுக்கூடாது. கேட்குறாங்களோ இல்லையோ, ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். பெண்கள் மட்டுமே வாக்கு செய்யவும் பணியாற்றும் வாக்குச்சாவடிகள் முப்பத்தெட்டு இருக்குது. இது இது சென்னையில் மட்டும் செஞ்சுருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்தே நீங்கள் வாக்குச்சாவடி வரிசை எப்படி இருக்குன்னு அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, இது எப்படின்னா W W elections dot T N dot G O V dot in அப்படிங்கிற ஸ்லாஷ் ஓட் அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதில் எல்எஸ் லோக்சபா அப்படிங்கிற ஒரு இதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வரிசையை பார்த்துக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கு இன்றைக்கி பயன்பட்டாலும் பயன்படலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த நியூஸை சொன்னேன். அடுத்த நியூஸ் பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த ஏரியா வந்து மணிப்பூர் மாநிலத்தில் இருக்குது. லோக்தாக் ஏரி அப்படிங்கிற ஏரிக்கு நடுவில் உள்ள காரங் தீவு அப்படிங்கிற இந்த தீவு. இந்த தீவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதத்துலேருந்து நாட்டின் முதல் பழ பணமுழக்கம் இல்லாத தீவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பணப்புழக்கம் இல்லாத தீவாக அனு அறிவிக்கப்பட்டது. இதனால் இங்கே வந்து டிஜிட்டல் பரிவர்த்தனை ஊக்குவிப்பதற்காக நம்ம மத்திய அரசு இந்த நடவடிக்கை எடுத்ததுனால இங்கே வந்து தேர்தலுங்கிற ஒரு பரபரப்பே இல்லாமல் காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பற்றி தேவையில்லை. இப்போ என்னென்னா, மணிப்பூர் மாநிலம் லோக்தாக் ஏரி மற்றும் காராங் தீவு இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே இருந்தால் முதல் பணப்புழக்கம் இல்லாத தீவு அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல அறிவித்தது. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, மசோதா சாருக்கு எதிர்க்க வந்து சீனா வந்து தன்னோட நிலைப்பாட்டை மாற்றாமே இருக்கு. ஆனால் இதுக்கு இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்தது என்னன்னா, அது ஏப்ரல் இருபத்தொம்போதுக்குள்ள சீனா வந்து அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் அப்படின்ட்டு அமெரிக்கா, பிரான்ஸு, பிரிட்டன் வந்து சொல்லியிருக்கதா ஒரு நியூஸ் வந்துச்சு. இப்போ அதை வந்து சீனா வந்து மறுத்திருக்கு. அதுதான் இந்த நியூஸு. இதில் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது என்னன்னா, இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது எதிரான மசோதா சாருக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வந்தது யாருன்னா அமெரிக்கா அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலில் தீர்மானம் கொண்டு வந்தது வந்து பிரான்ஸ் கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் முதல் முதலில் வாக்கெடுப்பின் போது அதை வந்து சீனா நிராகரிச்சிருச்சு. அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது கொண்டு வரும்போது அமெரிக்கா கொண்டு வந்தது. இது வந்து அந்த இந்த மாதிரி கொண்டு வந்தது வந்து என்ன சொல்ல மற்ற நாடுகளின் ஒத்துழைப்போடு சேர்த்து கட்டாயப்படுத்தி கொண்டு வர மாதிரி கொண்டு வந்தது வந்து இந்த ரெண்டாவது கொண்டு வந்த தீர்மானம் அமெரிக்கா கொண்டு வந்திருக்குது. ஆனால் இருந்தாலும் சீனா வந்து விடாப்படியாக தன்னோட நிலைப்பாட்டிலே இருக்கிறது ரொம்ப இதாக இருக்குது. சரி, அதுக்கு அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். இதை தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக சொன்னேன். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, உலகின் செல்வாக்கு மிக்கவர்கள் பட்டியலில் டைம் டைம் ஒரு பத்திரிகை வெளியிட்டிருக்கு. இந்த பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி பேரும் இடம்பெற்றிருக்கு. இது கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இது செல்வம் உடையவங்க இல்லை, செல்வாக்கு மிக்கவர்கள், அதை மட்டும் நல்லா பார்த்துக்கிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அது தரவரிசை எதுவும் போடல, நூறு பேர் பட்டியலில் இவர் இருக்காரு அப்படிங்கிறத மட்டும் தான் போட்டிருக்காங்க. நம்ம தினம் இந்துல வந்து இருக்கான்னு பார்த்துட்டு அதை பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூறு பேரில் முகேஷ் அம்பானி ஒரு பேர் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கையாளர்களின் உரிமைக்காக உச்சநீதிமன்றத்தில் வாதாடிய சமூக ஆர்வலர்கள் அருந்ததி கட்சு மற்றும் மேனகா குருசாமி இவங்க ரெண்டு பேர் பேரும் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவர்கள் பட்டியலில் வந்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நகைச்சுவை நடிகர் ஹசன் மிக மின்ஹாஜின் பெயர், அவங்க பேர் ஒன்று இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு முக்கியமானது கண்டிப்பாக பார்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு, செனட் சபை தலைவர் நான்சி பெலோசி, பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான், வெனிசுலா நாடாளுமன்ற தலைவர் ஜுவான் குவாய்டோ. இது நம்ம பார்த்துருக்கோம். வெனிசுலா நாடாளுமன்றத்தின் எதிர்கட்சி தலைவர் இவர் ஜுவான் குவாய்டோ, நம்ம அது அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கிற நபர். வெனிசுலா அதிபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் மடுரோ, அவரை நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனால் இவர் எதிர்கட்சி தலைவர் பேர் தான் இருக்கு, அவர் அதிபர் பேர் பேர் கூட இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமாக இருக்காரு. நம்ம அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முகநூல் நிறுவனர் வந்து மார்க் சக்கர்பக்கோட பேரும் இடம்பெற்றிருக்கு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா கூகுள் மற்றும் ஆப்பிள் செயலிகளில் வந்து பதிவிறக்க வந்து டிக்டாக் ப பதிவிறக்க வந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இது ரொம்ப நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இப்போ வந்து உயர்நீதிமன்றத்தில் அவங்க மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க, எங்கள் டிக்டாக் தடை விதிக்கக்கூடாதுன்னுட்டு. அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் அதற்கும் தடை விதித்ததுனால இப்போ வந்து டிக்டாக் நீ நீக்கியிருக்காங்க. இதில் ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு நியூஸ் என்னன்னா, இது எந்த நிறுவனத்தோட சேர்ந்தது அப்படின்னு ஒரு இது போட்டிருக்காங்க, அதை நம்ம பார்த்துக்கணும். சீனாவின் ஃபைட் டான்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை சேர்ந்தது தான் இந்த டிக்டாக் செயலி. இதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டுருவோம். ஏன்னா இந்த கொஸ்டினை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து கேட்பாங்க. டீப்பாக கேட்கும்போது இந்த கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபைட் டான்ஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஏசாட் சோதனை வந்து சீனாவுடன் பகை அதிகரிக்க வாய்ப்பு அப்படின்ட்டு அமெரிக்க நிபுணர் ஒருத்தர் எச்சரிக்காரு, இது எச்சரிச்சிருக்காரு. இதில் வந்து நம்ம எது இதெல்லாம் பார்க்க தேவையில்ல, நம்ம மறுபடியும் ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அந்த கொஸ்டினை நான் சொன்னேன். அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்து வந்து நாலாவதாக இந்தியா வந்து இந்த இதை ஏசாட்டை வந்து கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஏவியது. அதை நினைவுபடுத்துவதற்காக தான் அந்த நியூஸை எடுத்தது. மா இருபத்தி ஏழு அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நாலாவது நாடு. அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்து நாலாவது நாடு. அடுத்து நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு வந்து ஒன்று புள்ளி மூணு மூணு கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்காங்க. இது யாருன்னா சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா இவங்க வந்து ப்ரோ லீக் போட்டிக்கு வந்து அர்ஜென்டினா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளுக்கு பாகிஸ்தான் வீரர்களை அனுப்பாமல் இருந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இவங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த அவர் அபராதம் ஜூன் இருபதாம் தேதிக்குள்ள இந்த அபராதம் கொடுக்கலாட்டி ரெண்டு மடங்காக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன் இந்த மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா போன வருஷம் டிசம்பர் மாதம் இந்தியாவிலேருந்து உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி நடைபெற்றது. இதையும் படிச்சு வச்சுக்கோங்க. உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி வந்து எங்கே நடந்தது போன வருஷம்னா இந்தியாவில் நடந்துச்சு டிசம்பர் மாதம். நடுவில் நடுவில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் வந்து பாகிஸ்தான் பதினோராவது இடம் பிடிச்சதுனால அந்த விளையாட்டுக்கு வந்து எதுவும் பாகிஸ்தான் நிதி ஒதுக்கல. இந்த மாதிரி காரணங்களால் அவங்க அனுப்பாமல் இருக்கிறாங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியமான நியூஸ் தான். இதில் ரெண்டு நியூஸ் இருக்குது. ரெண்டு நியூஸுங்கிறத ஒரு நியூஸ் தான். கடந்த மாதம் உலகக்கோப்பை வந்து இந்தியாவில் நடந்தது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் கேட்ட கேட்கலாம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் போட்டிருக்காங்க. உலக முதல் உலகக்கோப்பை கிரிக்கெட் பற்றி ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் முதல் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடந்தது. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன் ஏழாம் தேதி முதல் இருபத்தொன்னாம் தேதி வரை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் சார்பில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற அணியும் பார்த்தீங்கன்னா மேற்கிந்திய தீவுகள் தான் வெற்றி பெற்றிருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அறுபது ஓவர்கள் போட்டியாக நடந்துச்சு. இதில் எந்த இடத்துலனா இறுதிப் போட்டி வந்து லார்ட் லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடந்திருக்குது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நியூஸு, கொஞ்சம் வேகமாக சொன்னாலும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எங்கே எங் எப்படின்னாச்சும் கொஸ்டின்ஸ் வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை செஞ்சதில் பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வீழ்த்தி மேற்கு இந்தியா வந்து வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சிருக்கு. ரொம்ப முக்கியமான நியூஸ். அடுத்த நியூஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபது ஓவர்களில் வந்து முப்பத்தி ஆறு ரன்களே கவாஸ்கர் எடுத்தார் அப்படின்ட்டு இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதிய ஒரு சுவாரஸ்யமான போட்டியை போட்டிருக்காங்க. இது வந்து அப்போ நடந்த முதலில் முதல் போ தொடக்காட்டம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் இங்கிலாந்து முந்நூற்றி முப்பத்தி நாலும் ரெண்டு அடுத்து எடுத்து இந்தியா வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரெண்டு ரன்கள் மட்டுமே அறுபது ஓவரில் எடுத்தது. இதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான நியூஸ் எடுத்து போட்டிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா பூமியில் விழும் விண்கற்களை கண்டுபிடிப்பதற்கான புதிய முறையை நாசா வந்து கண்டுபிடித்துள்ளது. இது என்ன முறை பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து தொலைநோக்கியை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணாங்க, அதுக்கான முறையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த வெப்பத்தை வந்து வெளிப்படுத்துறதை வச்சு அதை யூ அதை உணர்வு வந்து கண்டுபிடிக்கிறது மூலம் எவ்வளோ சின்ன விண்கற்களாக இருந்தாலும் அது வர்ற வேகத்தை வந்து கண்டுபிடிச்சிடலாம், எங்கே வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல முறையாக இருக்கும் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. பதினேழு வெறும் பதினேழு முதல் இருபது மீட்டர் வரையிலான அகலம் கொண்ட செல்ஃபியான்சிக் அப்படிங்கிற ஒரு விண்கலம் வந்து ரஷ்யாவில் ரெண்டாயிரத்தி பதிமூணுல விழுந்திருக்கு. இதில் வந்து ஆயிரத்தி நானூறு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. பாருங்க, பதினேழு மீட்டர் மட்டும் இருந்த விண்கல் விழுந்ததுக்கு ஆயிரத்தி நானூறு காயம் அடைஞ்சிருக்காங்கன்னா அதை பார்த்துக்கோங்க. இது சும்மா இதுக்கு மட்டும் இல்லை, இந்த விண்கல் பேரும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்காக தான் செல்ஃபி அண்ட் சிக் அப்படிங்கிற ஒரு விண்கல், இதை இப்போ தெரிஞ்சுக்கிடுவோம். செல் பாதி பாதியாக கொடுத்துருக்காங்க, இங்கிட்ட செல் கொடுத்துருக்காங்க, இங்கிட்ட யான் ஸ்பிக் அப்படி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா வடகொரியா வந்து மறுபடியும் அணு ஆயுதம் வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கு கண்டிப்பாக அப்படின்ட்டு அமெரிக்கா குற்றம் சாட்டியிருக்கு. இதை வந்து அமெரிக்கா கண்காணிப்பு செயற்கைக்கோளை வச்சு அதில் எடுத்த படத்தை வச்சு சொல்லுது. இந்த இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லாரி கண்டெய்னர் இருக்குது. இந்த லாரி கண்டெய்னர் வந்து தனியாக அணு இது பயன்படுத்துறதுக்கான தனி லாரியாகும். இதை வந்து உள்ள பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இது தயாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா குற்றம் சாட்டி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா இந்தோனேசியாவில் வந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஏகப்பட்ட நாட்டில் நடக்குது. இஸ்ரேல்லையும் தேர்தல் நடந்து வெற்றியை பெற்றுச்சு. அடுத்து மலேசியா, சாரி மாலத்தீவு, ஏகப்பட்ட நாட்டில் நடந்துட்டா இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இப்போ இந்தோனேசியா தேர்தலில் வந்து அதிபர் விடோடா வந்து மறுபடியும் முன்னிலை இருக்கிறாரு. இதில் ஒரு தனிச்சிறப்பு என்னன்னா, அந்த நாட்டின் வரலாற்றிலேயே அதிபர், துணை அதிபர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்ந்தெடுக்கும்காக ஒரே நாளில் முதல் தேர்தல் ந நடைபெறும் முதல் தேர்தல் ஆகும் இது. இது ரொம்ப முக்கியமானது, அதனால ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அசாஞ்சே வந்து ஈக்குவடார் நாட்டில் உள்ள தூதரத்துல இருந்து சதி செஞ்சிருக்காரு. அதனால தான் அவரை நம்ம குற்றம் தண்டங்களை ஆதரவு விலக்கிட்டோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக ரொம்ப முக்கியமானது. நம்ம நேற்றே பார்த்த மாதிரி அந்த இது ஈக்குவடார் அதிபர் யாருன்னா லெனின் மொரனோ அப்படிங்கிறவர். இதையும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம இந்து தமிழ் திசையில் நியூஸ் பார்க்க போகிறோம். நம்ம இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று ஒரு ஒரு பேப்பர் மட்டும் பா ஒரு பேப்பர் ஃபுல்லும் பார்த்துட்டு அதில் நியூஸ் இல்லை, ரெண்டு பேப்பராக வெளியிட்டிருந்தாங்க இந்து தமிழ் திசை. ஒரு பேப்பர் வந்து வரல, அதுக்கான இன்னைக்கு எடுக்க முடியல. நாளைக்கு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். உங்களுக்கு அந்த பேப்பரில் எதுவும் நியூஸ் இருந்துச்சுன்னா நாளைக்கு கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரில் உள்ளதை பார்த்துடலாம். அவ்வளோ பெரிய நேற்று வந்து அந்த ரெண்டாவது பேப்பரில் அதிக நியூஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நாளைக்கு கொடுத்துட்றேன். அடுத்து இன்றைய நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் பற்றி ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. இதில் வந்து இது ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினஞ்சாம் நாள் பிரிக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது. அது மூன்று மாவட்டங்கள்லேருந்து இது விருதுநகர் மாவட்டம் ஒன்று ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஏழு சட்டமன்ற தொகுதிகளும் மொத்தம் ஆறு ச ஆறு மக்களவை தொகுதிகளும் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா சக்திகாந்த தாஸ் கையெழுத்திட்டு ஐம்பது ரூபாய் வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சக்திகாந்த தாஸ் ரிசர்வ் வங்கி பொறுப்பேற்ற பிறகு நான்கு மாதங்கள் ஆணையம் இப்போ வந்து இப்போ வந்து முதல் முறையாக அவர் கைப்பற்ற ஐம்பது ரூபாய் புதிய ஐம்பது ரூபாய் நோட்டுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெளியிட்ட அதே டிசைன், அதாவது ஃப்ளோரன்ஸ் நீல நிற ரூபாய் நோட்டு தான், அதுல இவரோட கையெழுத்து மட்டும் மாறி வந்து புதிய நோட்டுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக தான் இந்த நியூஸ். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்த ஒரு சுவாரஸ்யமான நியூஸ் என்னன்னா பார்த்தீங்கன்னா, சியாம் சரண் நேகி அப்படிங்கிறவர் வந்து நூற்றி ரெண்டு வயசு. இவர் தான் முதல் முதல் பொது தேர்தலில் ஓட்டு போட்ட முதல் வாக்காளர் அப்படின்னு பெருமைக்குரியவர். இவர் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் ஆண்டு ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் பிப்ரவரியில் நடந்துச்சு, எல்லா தேர்தல் வந்து நடந்துச்சு. ஆனால் இமாச்சல பிரதேசத்தில் பருவ நிலையை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர்ல இந்த தேர்தல் தேர்தல் நடத்தியிருக்காங்க. அதில் முதல் முதலாக ஓட்டு போட்டவர் இவர் சியாம் சரண் நேகி தான். இப்போ இப்போ நூற்றி ரெண்டு வயசு ஆன பிறகு இப்பயும் முதல் ஓட்டுக்காக இந்த தேர்தலுக்காக காத்துட்ருக்காரு. ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஐஆர்சிடிசி மற்றும் ஐஆர்எஃப்சி மற்றும் ஓ ஐஓ ஐபிஓ மூலம் ஆயிரத்தி ஐநூறு கோடி நிதி திரட்ட ரயில்வே வந்து செஞ்சு முடிவு செஞ்சுருக்குது. இது வந்து மொத்தம் பொது பங்குகளை வெளியிடுவதன் மூலம் நிதி திரட்ட முடிவு செய்துள்ளது. இதை நம்ம மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், ரொம்ப முக்கியமான நியூஸு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நாளை இதில் பா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ நமக்கு வியூஸ் கிடைக்கிறத பொறுத்து நம்ம அடுத்து வீடியோஸ் பிடிஎஃப்ஸ் அதிகமாக கொடுக்கறதுக்கான விஷயம் முயற்சிகளுக்கு ஊக்குவிக்கமாக இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே நம்ம WhatsApp குரூப் இருக்குது. குரூப் லிங்க்கு நேற்று தான் புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா TELEGRAM குரூப் இருக்குது. அதுக்கான வீடியோஸ் கீழே இருக்கிறேன், நீங்கள் அதை ஃபுல்லாக பாருங்கள். அது பார்த்து அதில் ஜாயின் பண்ணி பலனடைங்க. அதில் நம்ம டெய்லி ஜிகே மற்றும் தமிழுக்கான டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்குது. அதையும் அட்டன் பண்ணி செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.